மகாவிஷ்ணு மார்கழி மாசத்துல செய்யக்கூடிய விஷ்ணு தியானம். ஓம் ஹரிஹரி நரஹரி முரஹரி கிருஷ்ணாகரி அம்புஜாட்சரி அச்சுதா உச்சுதா பாண்டவர் தூதாம் லக்ஷ்மி சமேதா லீலா வினோதா கமலபாதாம் ஆதிமத்யாந்தரகீதா அநாதரக்ஷகாம் அகிலாண்டகோடி பிரம்மாண்டநாயகா பரமானந்தா முகுந்தா வைகுந்தா கோவிந்தா பச்சை வண்ணா காருவண்ணா பன்னக சயனா கமலக்கண்ணா ஜனார்த்தனா கருடவாகனா ராட்சச மர்தனா காளிங்க நர்தனா சேஷய சயனா நாராயண பிரம்மபாராயணா வாமனா நந்தநந்தனா மதுசூதனா பரிபூரணா சர்வகாரணா வேங்கடரமணா சங்கடகரணா ஸ்ரீதரா துளசீதரா தாமோதரா பீதாம்பரா சீதா மனோகரா மச்சகச்ச வராக அவதாரா பலபத்ரா சங்கு சக்ரா பரமேஸ்வரா சர்வேஸ்வரா கருணாகரா ராதா மனோகரா ஸ்ரீரங்கா ஹரிரங்கா பாண்டுரங்கா லோகநாயகா பத்மநாபா திவ்யஸ்வரூபா புண்ணிய புருஷா புருஷோத்தமா ஸ்ரீராமா ஹரிராமா பரந்தாமா நரசிம்மா திரிவிக்ரமா பரசுராமா சகஸ்ரநாமா பக்தவச்சலா பரமதயாலா தேவானுகூலா ஆதிமூலா ஸ்ரீலோலா வேணுகோபாலா மாதவா யாதவா ராகவா கேசவா வாசுதேவா தேவதேவா ஆதிதேவா ஆபத்பாந்தவா மகானுபாவா வசுதேவதனய தசரததனய மாயா விலாச வைகுந்தவாசா சுயம் பிரகாச வெங்கடேச ரிஷிகேஷ சித்திவிலாச கஜபதி ரகுபதி சீதாபதி வெங்கடாஜலபதி மாயாய வெண்ணையுண்ட சேய அண்டர்கள் ஏத்தம் தூயா உலகமுண்டவாய நானா உபாய பக்தர்கள் சகாய சதுர்புஜா கருடத்வஜ கோதண்டகஸ்தா புண்டரீகவரதா விஷ்ணு ஓம் பராத்பர பரமதயால ஓம் நமோ நாராயண. ஓம் ஸ்ரீமன்னாராயண சௌமிய நாராயண ஸ்ரீமதோ நாராயண ஸ்ரீமதே ஆதிநாராயண ஸ்ரீமதே லக்ஷ்மி நாராயண ஸ்ரீமதே பத்ரிநாராயண ஸ்ரீமதே ஹரிநாராயண ஸ்ரீமதே சத்யநாராயண ஸ்ரீமதே சூரியநாராயண ஸ்ரீமதே சங்கரநாராயண பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் பஜ கோ.